அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி ரிச் அண்ட் கிறிஸ்பியாக ரெண்டு கப்பு கடலை மாவை வச்சு காரா பூந்தி நம்ம வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். காரா பூந்தி செய்கிறதுக்கு ரெண்டு கப்பு கடலை மாவை முதல்ல ஒரு சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூனு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வாட்டர் சேர்க்கும்போது பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் காரா பூந்தி செய்கிற அளவுக்கு நீங்கள் வாட்டர் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் இதில் தெரியாமல் வாட்டர் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கூட கொஞ்சம் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸு நல்லா ஃபாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு காரா பூந்தி நல்லா வரும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. காரா பூந்தி செய்கிறதுக்கு பூந்தி கரண்டி நான் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். ஆயில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாவுலேருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து இந்த ஜல்லி கரண்டியில் சேர்த்து நம்ம நல்லா தட்டி விடலாம். தட்டி விட்டோம்னா பாருங்கள், முத்து போல் நல்லா காரா பூந்தி நல்லா ஷேப்பாக வந்திருக்கு. நீங்கள் ஜல்லி கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இந்த பூந்தி கரண்டியில் செய்யும்போது நல்லா காரா பூந்தி முத்து போல் நல்லா வரும். நீங்கள் ஜல்லி கரண்டிலலாம் செய்யும்போது அது வால் போல் கொஞ்சம் ஷேப் கரெக்டாக வராது, அவ்வளோ மட்டும்தான். இது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நல்லா கிறிஸ்பியாக வந்தவொடனே எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் வெள்ளையாக இருக்கும்போதே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாகிடும். அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய ஃபேன்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல வந்துடும். காரா பூந்தி எல்லாத்தையும் நான் இது போல் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை, பூண்டு, முந்திரி, பாதாம் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பை நம்ம அப்படியே டைரெக்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணாமல் இது போல் ஒரு வடிகட்டி வச்சு ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாக நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். டக்குன்னு இதை நம்ம எடுத்துக்கவும் ஈஸியாக இருக்கும். முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பாதாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா பாதாம் பருப்பை முழுசாகவும் ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைனா நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட ஃப்ரை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திராட்சை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பூண்டையும் கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு பத்து பல்லு பூண்டை ஒன்றும் பாதியமாக நல்லா நசுக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக நான் கொப்பரை தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதை நம்ம கட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண எல்லாத்தையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பேசின் எடுத்திருக்கேன். நீங்களும் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணதில் எவ்வளோ நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து இந்த காரா பூந்தியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒரு கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு காரம் சேர்த்துக்கலாம். நான் மாவுலேயே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துருக்கேன், அதனால் நீங்கள் சால்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாஷால்லா நம்ம செஞ்ச இந்த காரா பூந்தி கடையில் விற்கிறத விட நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலரு ஸ்ட்ரக்சர் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. நம்ம கடையில் இது ரொம்ப காஸ்ட்லியாக காசு கொடுத்து வாங்க வேண்டி வந்திருக்கோம். ஆனால் வீட்டில் பாருங்கள், ரெண்டு கப்பு கடலை மாவை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிட்டோம். நமக்கு ஏற்றா போல் முந்திரி, பாதாம், வேர்க்கடலை எல்லாமே சேர்த்து நம்ம செஞ்ச காரா பூந்தியை எவ்வளோ ரிச்சாக செஞ்சுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய ரிச் அண்ட் கிறிஸ்பியான இந்த காரா பூந்தி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.